மண்ணிவாக்கம் ஊராட்சியில் கோடைகாலத்தை முன்னிட்டு அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு. பொதுமக்களுக்கு நீர்மோர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் வழங்கினார். மண்ணிவாக்கம் ஊராட்சியில் அதிமுக சார்பில் கோடைகாலத்தை முன்னிட்டு தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் பொதுமக்களுக்கு நீர்மோர் உள்ளிட்ட குளிர்பானங்கள் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் மண்ணிவாக்கம் ஊராட்சியில் உள்ள அதிமுக சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு தண்ணீர் பந்தல் திறப்பு விழா மண்ணிவாக்கம் கூட்ரோட்டில் நடைபெற்றது. இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி புருஷோத்தமன் தலைமை தாங்கினார். மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் துளசி சிங்கம், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற தலைவர் வீரப்பன், ஒன்றிய இளைஞரணி தலைவர் ஏழாவது வார்டு உறுப்பினர் நாகராஜ், வண்டலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேதகிரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக காஞ்சிபுர அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்பியுமான சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கஜா என்கின்ற கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். பின்னர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா திருவுருவப்படத்தை மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து தர்பூ தர்பூசணி, இளநீர், ரஸ்னா, மோர், வெள்ளரிக்காய், கிர்ணிப்பழம், பன்னீர், ஆப்பிள் ஜூஸ் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கி உடன் கிளை செயலாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.